அரிசி என்பது நம்முடைய அன்றாட உணவாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியிலும் அது மிக பெரும் சக்தி வாய்ந்ததாம். வீட்டில் இருக்கும் வெறும் வெள்ளை அரிசியால் செய்யக்கூடிய 3 பரிகாரங்களை இப்போது பார்க்கலாம். பரிகாரம் 1, கெட்ட கண்ணு நீங்க அரிசி சுற்றி எரிப்பது. ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து அந்த நபரின் மேல் தலை முதல் கால் வரை 3 முறை சுற்றுங்கள். பின்னர் அதை வேயில் அல்லது தீயில் எரிக்கவும். இது கெட்ட கண்ணு திருஷ்டி நிவாரணத்திற்கு மிகவும் பயனுள்ளது. பரிகாரம் 2, வாஸ்து தோஷம் நீங்க கோயில் அரிசி மூலிகை பரிகாரம். வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தால் வெள்ளை அரிசியில் சிறிது வெத்திலை தூள், விருட்சம்பூ, அருகம்புல் சேர்த்து அதை பஞ்சமுக தீபத்தில் 3 முறை தூவுங்கள். பின்னர் அந்த அரிசியை புறக்கதவில் தான் தூவ வேண்டும். பரிகாரம் 3, சந்திர தோஷ நிவாரணம். அரிசி விலைக்கு தானம். திங்கள் கிழமையன்று ஒரு கைப்பிடி வெள்ளை அரிசியை ஒரு தேவையானவரிடம் உணவாக வழங்குங்கள். சந்திரனின் தீய தாக்கங்கள் குறையும், மன அமைதி கிடைக்கும். வீட்டில் இருக்கும் சாதாரண அரிசியும் பக்தி உணர்வுடன் பயன்படுத்தினால் அதே பரிகாரமாகிவிடும். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள்.